ஆண்டவரே என்னை நிலைப்படுத்துங்க ஆண்டவரே, நிலைப்படுத்துங்க ஆண்டவரே. அலைகிறீங்களா? 5 வருஷம் அலைஞ்சிட்டீங்களா? 10 வருஷம் அலைஞ்சிட்டீங்களா? சரி, ஆண்டவர் அதை அனுமதிப்பார். ஆனா உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா, எனக்கான நிலையான இடம், எனக்கான நிலையான இடம் இருக்கணும். யாக்கோபுனுடைய வாழ்க்கையில வந்து அவனுடைய மனதுல தொட்டுட்டே இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மனைவியை நேசித்தது உண்மைதான், பிள்ளைகளை பெற்றெடுத்தது உண்மைதான். ஆனா அவனுடைய மனசுல எப்பவாவது இந்த இடத்தை விட்டு நான் போய் எனக்குரிய ஒரு இடத்துல போய் நான் இருக்கணும், எனக்குரிய இடத்துல போய் இருக்கணும். இளையகுமாரன் பாருங்க, என் தகப்பனார் எனக்குரிய ஒரு இடத்தை வச்சிருக்கிறாரு, அங்க நான் போய் உட்காரணும். அப்போ எல்லாருடைய மனசுலையும் நான் நம்புறேன், இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை கர்த்தர் நிலையாய் ஒரு இடத்துல வைக்க போறாரு. நீங்க எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல, ஆனா நான் நம்புறேன் நீங்க நிறைய பேர் சாட்சி சொல்லுவீர்கள். கர்த்தர் உங்களை வேரூன்ற செய்வார். நிலையான ஒரு வருமானத்தை கர்த்தர் தருவார். நிலையான ஒரு வீட்டை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நிலையான ஒரு வேலையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நிலையான ஒரு சமாதானத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நிலையான ஒரு சுகத்தை ஆண்டவர் தருவார்.